பல்லாவரத்தில் நீட் தேர்விற்கு எதிராக நீட் தேர்வு குளறுபடிகளை கண்டித்து சமூக நீதி மாணவர் இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே நீட் தேர்வில் உள்ள குளறுபடிகளை கண்டித்து தேசிய தேர்வு முகமையிடம் விசாரணை நடத்த கோரியும் சமூக நீதி மாணவர் இயக்கம் சென்னை மண்டலம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை மண்டல செயலாளர் ஜெயினுல்லாபுதீன் தலைமை நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் தமிம் அன்சாரி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன், திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பிரின்சஸ் என்னரசி பெரியார், திராவிட கழகத்தின் மாநில மாணவர் அணி செயலாளர் செந்தூர் பாண்டியன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஜெப்ரி மற்றும் சமூக நீதி மாணவ இயக்கம் சகோதரர்கள், மாணவர்கள், திராவிட மாணவ கழகம், விடுதலை சிறுத்தைகள் மாணவ இயக்கம் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் மாணவ சகோதரர்கள் கலந்து கொண்டு நீட் தேர்வுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சமூக நீதி மாணவர்களுக்கு செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் குல் முகமது நன்றி உரையாற்றினார்கள்.